நிறைய பேர் கேள்விப்படாத கிரிக்கெட்ல நடந்த நாலு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ். நம்பர் ஒன், ஒரு ஓடிஐ போட்டியில் அதிகமாக சிக்ஸ் ஃபோர் அடித்த வீரர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அது வேற யாரா இருக்க முடியும்? ஓடிஐலேயே அதிக ரன்கள் விளாசிய ரோஹித் சர்மா தாங்க. ரோஹித் சர்மா இரநூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை ஸ்ரீலங்காக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினாலு அடிச்சது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மேட்ச்ல அவர் மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு பவுண்டரிஸ் அடிச்சிருப்பாரு. முப்பத்தி மூணு ஃபோர்ஸ் ஒன்பது சிக்ஸ்னு அந்த மேட்ச்ல அவர் விளாசி தள்ளியிருப்பாரு. இதுதான் ஒரு பிளேயரால ஒரு மேட்ச்ல அடிக்கப்பட்ட அதிக பவுண்டரிகள்னு சொல்லலாம். இப்படியாக அந்த பவுண்டரிஸ்ல மட்டுமே அவர் நூத்தி எண்பத்தி ஆறு ரன்களை குவிச்சிருக்காரு அந்த இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள்ல. நம்பர் டூ, அறிமுகமான முதல் போட்டியிலே டக் ஆகிட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு சான்ஸும் கிடைக்காம இருந்த ஒரு பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அப்படியும் ஒரு பிளேயர் இருக்காரு. அவர் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான Teddy J Bishop. Teddy J Bishop ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தன்னுடைய முதல் போட்டியில அறிமுகமாக இருந்தார். அந்த போட்டியில ஆறு பால் பிடிச்சுமே டக்காகி வெளியே போயிருந்திருப்பாரு. சரி, அதுக்கப்புறம் சான்ஸ் கிடைச்சு விளையாடினாரான்னு பார்த்தீங்கன்னா அவர் விளையாடவே இல்லை. அந்த ஒரு காரணத்தால அறிமுகமான முதல் போட்டியிலேயே ஜீரோ ரன் அடிச்சு அதுக்கப்புறம் விளையாடாத ஒரு பிளேயர் லிஸ்ட்ல இவர் இடம்பெற்றிருக்காரு. Number three, five wicket haul எடுத்த ரொம்பவே வயசான பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஓடிஐல மட்டும் யாருன்னு கேட்டீங்கன்னா அது இம்ரான் தாகிர் தான். இம்ரான் தாகிர் தன்னுடைய முப்பத்தி ஒன்பது வயசுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜிம்பாப்வேக்கு எதிராக ஒரு போட்டி ஆடி இருந்தார். அந்த மேட்ச்ல அவர் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தார். இதன் மூலமா ஃபைவ் விக்கெட் ஆல் எடுத்த ஓல்டஸ்ட் பிளேயர் அப்படிங்கிற சாதனையை அவர் பெற்றிருந்தார். முப்பத்தொன்பது வயசுல இவர் பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி முப்பத்தொன்பது வயசுல கனடாவின் சுனில் தனிராம் அப்படிங்கிற பிளேயருமே பண்ணியிருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி எட்டுல பெர்முடாக்கு எதிராக நடந்த போட்டியில பண்ணியிருந்தாரு. நம்பர் ஃபோர், அறிமுகமான முதல் ஓடிஐ போட்டியிலேயே நிறைய பேர் செஞ்சுரி விளாசியிருக்காங்க. அப்படியாக அந்த போட்டியில அதிக ரன் அடித்த வீரர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஹையஸ்ட் ரன் அடித்த டெபுடன்ட். அப்படியான சாதனையை பண்ணவர் சவுத் ஆப்பிரிக்காவின் மேத்யூ பிரிட்ஸ்கி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த போட்டியில் அவர் அறிமுகமாக இருந்தார். அந்த ஒரு போட்டியில அதிரடியாக ஆடி நூத்தி நாற்பத்தி எட்டு பாலுக்கு நூத்தி ஐம்பது ரன்களை அவர் குவிச்சிருப்பாரு. அந்த ரன்களால அறிமுகமான முதல் போட்டியிலேயே அதிக ரன் விளாசிய பிளேயர் அப்படிங்கிற சாதனையை மேத்யூ பிரிட்ஸ்கி பெற்றிருக்காரு.